பள்ளிகளுடைய திறப்பு ஜூன் பத்து கிடையாதா? மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்றது சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து பேச்சுக்கள் இப்படி தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பள்ளிகளுடைய திறப்பு அப்படின்றது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத இங்க சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கடுமையான கோடை வெப்பம் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக வந்து பள்ளிகளுடைய திறப்பு அப்படின்றது அதற்கான வாய்ப்புகள் ஒரு துளியும் கூட இல்லை அப்படின்றத இங்க உறுதிப்படுத்தப்பட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் டெம்பரேச்சர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் கண்டிப்பாக வந்து புதிய புதிய நியூ அப்டேட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்க முடிகிறது. பள்ளிகளுடைய திறப்பு பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் கூட இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா அதற்கான மாற்றங்களும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வெளியாக இருக்கு. ஸோ ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு இருக்குமா அல்லது இல்லாமல் போகுமான்றதை எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்வித்துறை எந்த மாதிரியான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்கன்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு பற்றியான தொடர் அடுத்தடுத்த சந்திப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்து கொண்டே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளிகளுடைய திறப்பு மிக மிக முக்கியமான அறிவிப்புகளோடு அடுத்தடுத்த அப்டேட்ஸ்கள் தொடர்ந்து இருக்கிறது. ஸோ அது எல்லாமே வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே வந்து நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கணும் ஓகேங்களா. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து வந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.